ஸ்ரீமாத்ரே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, குரு பெயர்ச்சி எப்போ வருது, அந்த குரு பெயர்ச்சினால எங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா, குரு பெயர்ச்சினால திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா, இல்லை வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு 12 ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக கணித்து இந்த வீடியோவில் நம்ம வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதோட கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் இது போல் தொடர்ந்து நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கும்ப ராசிக்கு இந்த குருவோட பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இது வரைக்கும் 4ஆம் வீடு என்று சொல்லப்படுற சுகஸ்தானத்தில் அமர்ந்து வந்த குரு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி 5ஆம் வீட்டில் அமர்கிறார். ரொம்ப ஒரு சிறப்பான நன்மைகள் இந்த கும்பராசிக்கு ஏற்படும். ஏன்னா இதுவரைக்கும் ஏழரை சனியினால அவஸ்தப்பட்டு கொண்டிருந்த இந்த கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப சிறப்பான நன்மைகளை தரும். ஏன்னா குரு பகவான் 5, 7, 9 என்ற பார்வையில் கும்பராசியை நேரடியாக பார்க்கிறார். இந்த நேர் பார்வை உழுவக்கூடிய ராசிகளுக்கு ராஜயோகங்கள் ஏற்படும்னு சொல்லுவாங்க, அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் சொல்லுவாங்க. அந்த வகையில் கும்ப ராசியை நேர் பார்வையாக, அதாவது 9ஆம் பார்வையாக, பாக்கிய பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். அதே போல பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படுற 5ஆம் வீட்டில் அமர்கிறார். கும்ப ராசிக்கு குரு பகவான் 2 மற்றும் 11க்கு அதிபதி. 2ஆம் இடம் சொல்ற தனவரஸ்தானத்திற்கும் 11ஆம் வீடு என்று சொல்ற லாபஸ்தானத்துக்கும் அதிபதியே குரு பகவான். அவ்வளவு சிறப்பு கொண்ட அந்த குரு பகவான் கும்ப ராசிக்கு 5ஆம் வீட்டில் அமர்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக 5ஆம் இடம் பூர்வீக புண்ணியத்தையும் புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியத்தையும் முன்னோர்களிடமிருந்து வரக்கூடிய ஆசிகளையும் குறிக்கும். அவ்வளவு சிறப்பு கொண்ட அந்த 5ஆம் வீட்டில் குரு அமர்வதால் மிகச்சிறந்த யோகங்கள், நன்மைகள், வளர்ச்சிகள் கும்பராசிக்கு ஏற்படும். குறிப்பாக தடைகள் எல்லாம் நீங்கும். இதுவரைக்கும் காரிய தடைகள் இருந்தால் அந்த தடைகள் நீங்கும். அதுபோல் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடையும், குறையும். ஏற்கனவே ஏழரை சனி நடந்ததுனால சில சில கடன்களுக்கு ஆட்பட்டிருப்பாங்க கும்பராசிக்காரங்க. இந்த கடன்லாம், அந்த கடனோட சுமையெல்லாம் குறைந்து அபரிவிதமான நன்மைகள், வளர்ச்சிகளை பெறுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். குருவோட பார்வை நேரடியாக விழுவதனால ரொம்ப சிறப்பான நன்மைகள் இருக்கு. கும்பராசிக்கு குருவோட பார்வையினால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
கும்பராசிக்கு இந்த குருவோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கும்ப ராசியவே குரு பார்க்கிறார். ரொம்ப விசேஷமானது. ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் நேரடியாக கும்பராசியை பார்க்கிறார். ரொம்ப விசேஷமானது. பொதுவாக குரு நேரடியாக பார்த்தால் அது ராஜயோகத்தன்மை, எதிர்பாராத வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் துலாம் மற்றும் தனுசு, கும்பம் என்ற மூணு ராசியை தான் குரு பார்க்கிறார். அதுலேயே ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். இந்த ஒன்பதாம் பார்வைங்கிறது பாக்கிய பார்வை, பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியம்னா என்ன? உத்தியோக பாக்கியம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்கக்கூடிய பாக்கியம், இப்படின்னு இந்த பாக்கியங்களை ஏற்படுத்துவார். இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இதுவரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி பெறுவார்கள். குறிப்பாக திருமணத்துக்கு தடை இதுவரைக்கும் வந்துட்டே இருந்திருக்கும். கும்பராசிக்கு நிறைய திருமணம் வந்து வந்து தட்டி போயிருக்கும். இந்த குரு பயிற்சியினால் அவங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். அதே போல் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கும் உடல் ரீதியாக சிறு சிறு கோளாறுகள் இருந்து அந்த குழந்தை பாக்கியம் தட்டி போயிருக்கும், கரு தங்காமல் போயிருக்கும். இந்த குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த குருவோட பார்வை இருக்கும். ரொம்ப சிறப்பான பார்வை அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவோட நேர் பார்வை கும்பராசியில் விழுவதால் எதிர்பாராத வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், படிப்படியான நன்மைகள் ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த தடைகள், மனக்குழப்பங்கள், காரியங்கள் தடைகள் நீங்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ, தொழிலில் புது யுக்திகளை கடைபிடிப்பதற்கோ, நல்லவர்கள் உயர் பதவியில் இருக்க நல்லவங்களோட நட்புகளையோ குரு பகவான் ஏற்படுத்துவார். பெரிய மனிதர்கள், உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் மற்றும் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்களோட நட்புகள், இந்த தொடர்புகள் அவர்களை உயர்நிலைக்கு கொண்டு போகும். இந்த குருவோட பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் குரு வழிபாடு செஞ்சால் மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும்.